கொளுத்தும் வெயிலில் மனிதர்களே தாக்கு பிடிக்க முடியாத நிலையில் வண்டலூர் உயிரியல் பூங்காவில் விலங்குகளுக்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கோடை வெப்பத்தை தணிக்க எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
என்ன வெயிலு, ஒரு ஊர்ல தான் அப்படி அநியாய வெயிலு. ஓவரா.
கூலிங் கிளாஸ் போடலைன்னா ரெண்டு கண்ணு அவிஞ்சு போகும் போல் இருக்க.
கொளுத்தும் கோடை வெயிலை மனிதர்களே தாங்க முடியாத நிலையில் பாவம் விலங்குகள் தண்ணீர், உணவு தேடி அலைந்து வருகின்றன. ஆனால் இந்த நிலை வண்டலூர் உயிரியல் பூங்காவில் உள்ள விலங்குகளுக்கு இல்லை. கோடை வெயிலை சமாளிக்க விலங்குகளுக்கு சிறப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளது வண்டலூர் பூங்கா நிர்வாகம். சென்னை அடுத்த வண்டலூரில் அமைந்துள்ளது அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா. இந்தியாவிலேயே மிக பெரிய மற்றும் பழமையான பூங்கா என்ற பெயர் பெற்றுள்ளது இந்த பூங்கா. சுமார் 1490 ஏக்கர் பரப்பளவில் இயற்கையான சூழலில் அமைந்துள்ளது இந்த உயிரியல் பூங்கா. இங்கு நவீன வசதிகளோடு இயற்கை சூழலில் விலங்குகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இங்கு யானை, குரங்கு உள்ளிட்ட விலங்குகளும் மயில், கிளிகள் போன்ற பறவை இனங்களும் என 180 வகையான 2500க்கும் மேற்பட்ட வன விலங்குகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. வண்டலூர் உயிரியல் பூங்கா குறைந்த செலவில் ஒரு தரமான பொழுதுபோக்கு சுற்றுலா தலம் என்றால் அது மிகையல்ல. இதனால் இங்கு தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் அண்டை மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் தங்கள் குடும்பத்துடன் வருகை தருகின்றனர். தற்போது கோடை வெயில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் வெயிலின் தாக்கத்திலிருந்து விலங்குகளை பாதுகாக்க பூங்கா நிர்வாகம் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளது. அந்த வகையில் பறவைகள் வசிக்கும் கூண்டுகளின் மீது சாக்கு பைகளை போர்த்தி அவற்றிற்கு அடிக்கடி தண்ணீரை பீச்சி அடித்து அதனை ஈரப்படுத்துகின்றன. இதனால் பறவைகளுக்கு குளிர்ந்த காற்று வரவும் சூரிய வெப்பத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளவும் ஏதுவாக உள்ளது. இதேபோன்று பூங்காவில் உள்ள யானைகளுக்கு ஷவர் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த செயற்கை நீரூற்றில் யானைகள் தங்களை மறந்து உற்சாக குளியல் போட்டு மகிழ்கின்றன. அத்துடன் பூங்கா ஊழியர்களும் யானைகள் மீது தண்ணீரை ஊற்றி குளிர வைக்கின்றன. யானைகள் போடும் இந்த ஆனந்த குளியலை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து வருகின்றன. இது மட்டுமின்றி வெயில் காலத்தில் விலங்குகளுக்கு நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படுவதை தடுக்கும் விதமாக நீர்ச்சத்து நிறைந்த தர்பூசணி, சாத்துக்குடி உள்ளிட்ட பழங்கள் மற்றும் காய்கறிகள் என சிறப்பு உணவுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இங்குள்ள மனித குரங்குகளை பூங்கா ஊழியர்கள் ஆதித்யா, கௌரி வாடா வாடா என கூப்பிட்டவுடன் ஓடி வந்து பழங்களை கேட்ச் பிடித்துச் செல்லும் அழகே தனிதான்.
அத்துடன் குரங்குகளுக்கும் செயற்கை நீரூற்று அமைக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற சிறப்பு உணவுகள் மற்றும் சிறப்பு ஏற்பாடுகளால் பறவைகளும் விலங்குகளும் சரியான முறையில் கவனிக்கப்பட்டு வருவதோடு அவற்றின் உடல் நலம் குறித்து நாள்தோறும் கண்காணிக்கப்பட்டு வருவதாக பூங்கா மருத்துவர் தெரிவிக்கின்றார்.
சம்மருக்காக பார்த்தீங்கன்னா இதில் நம்ம அனிமல்ஸ்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகும்போது அதை ரிலீவ் பண்ணுறதுக்காக வந்து பேர்ட்ஸ்க்கெலாம் வந்து கனி பேக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கோணி பையை கட்டிட்டு அதோட என்க்ளோசர் சுற்றி அதில் வந்து நீர் வந்து அடிப்பாங்க. தண்ணி அடிக்கும்போது அதில் காற்று மோதி உள்ளே போகும்போது அது வந்து அந்த குளிர்ந்த காற்று போகும். அதனால வந்து அந்த வெயிலோட தாக்கம் வந்து அதுங்களுக்கு குறையும். கொஞ்சம் வெயில் நேரத்தில் கொடுக்குற அந்த கம்ஃபர்ட்டுக்கு தான் கொடுக்கணும். இது வந்து கண்டினியூஸாக அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணி பண்ண போகிறது இல்லை. இப்போ அதே அவங்களுக்கு ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்குன்னா அவங்க வந்து அதை அவாய்ட் பண்ணிப்பாங்க. இது வந்து கண்டிப்பாக நீங்கள் இருக்கணும்னு சொல்லி நம்ம வந்து ஒரு ஃப்ரோசன் பாக்ஸோ இல்லை ஒரு ஐஸ் கட்டியோ போட்டு திணிக்கிறது கிடையாது. ஸோ அவங்களோட கம்ஃபர்ட் லெவலில் அவங்க எடுத்துக்கிறதுனால இதனால அவங்களுக்கு உடல் உபாதையெல்லாம் வரப்போகிறது இல்லை. அதுவும் கண்டினியூஸாக நம்ம வந்து அதை மானிட்டர் பண்ணிகிட்டே தான் இருக்கும். டாக்டர்ஸ் டீம், பயாலஜிஸ்ட் டீம் வந்து மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்போம் அவங்களுக்கு.
வெயிலில் இருந்து விலங்குகளை காப்பாற்ற பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதெல்லாம் சரிதான். ஆனால் இந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் விலங்குகளை காண வரும் சுற்றுலா பயணிகளை வெயில் பாதிக்காதா? நிச்சயம் பாதிக்கும். இதற்காகத்தான் சுற்றுலா பயணிகளை குளிர்விக்க அவர்கள் நடந்து செல்லும் பாதைகளில் ஆங்காங்கே ஷவர் அமைக்கப்பட்டு தண்ணீர் சாரல் மழை போன்று தெறிக்க விடப்படுகிறது. இதில் நனைந்தபடி சுற்றுலா பயணிகள் தங்களை குளிர்வித்துக் கொண்டு ஆனந்தமாக பூங்காவை சுற்றி பார்க்கின்றனர்.
அந்த மாதிரி எதனா இருந்தால் நல்லாயிருக்கும். மற்ற
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
ஒருத்தரா.
இந்த கோடை வெயிலை சமாளிக்க விலங்குகளுக்கு மட்டுமின்றி சுற்றுலா பயணிகளுக்கும் சிறப்பு ஏற்பாடுகளை செய்துள்ள வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா நிர்வாகத்தை மனதார பாராட்டி விடைபெற்றோம். மாலை முரசு செய்திகளுக்காக செங்கல்பட்டு செய்தியாளர் துஷாலுடன் ஷீபா ஜானட்.